இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். நிறைய முக்கியமான செய்திகள் வந்திருக்கு. அதை பற்றி ஒரு தொகுப்பாக பார்க்க போறோம். முதல்ல வந்து லெபனானுடைய ஊடகத்துல ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. அவங்க சொல்றாங்க, இன்னைக்கு ஹிஸ்புல்லாவுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய நஸ்ருல்லா அவர்களை வந்து கலீல் அல் ஹையா அவர்கள் வந்து சந்திச்சு பேசியிருக்காங்க. எதை பத்தினா அடுத்த கட்ட நகர்வுகள் என்ன, இனி அடுத்த கட்ட தாக்குதல் என்ன, போர் நிறுத்துறதுக்கான பேச்சுவார்த்தைகள் எப்படி இருக்குது, அதையெல்லாம் வந்து அவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. தொடர்ந்து வந்து பார்த்தா ஹமாசுடைய தலைவர்கள் ஹிஸ்புல்லா இடத்துல வந்து பேசிக்கொண்டே தான் இருப்பாங்க. ஹிஸ்புல்லா பார்த்தா ஈரான் இடத்துல வந்து அதிகமாக வந்து தொடர்போடு இருப்பாங்க. அப்படி அவங்களுக்குள்ள வந்து லிங்க் இருந்து கொண்டே இருக்கு. அங்கிருந்து வந்து வரக்கூடிய கட்டளைகளை எல்லாமே இவர்களும் வந்து செய்து கொண்டுதான் இருக்கிறாங்க. இன்னைக்கு அதன் காரணமாகவே பார்த்தா ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் இன்னுமே வந்து கடுமையா இருக்கு. மலை கோலானி படையணியுடைய தலைமையகத்தையே என்ன பண்ணிருக்காங்கன்னா ஹிஸ்புல்லா இன்னைக்கு இஸ்ரேல்ல தாக்கியிருக்காங்க. அதனால அந்த படையணியுடைய தலைமையகமே வந்து சிதைக்கப்பட்டிருக்கு. அதுல இருந்த இஸ்ரேலிய படைகள் கொல்லப்பட்டிருக்காங்க. அதே போலதான் வந்து மேற்கு கலீலி பகுதியில் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு உளவு பலூனை வந்து ஏவி இருக்காங்க. அந்த பலூன் மூலமாக என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஹிஸ்புல்லா வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, லெபனான்ல இருந்து எங்கிருந்து தாக்குதல் வருதுன்னு சொல்லிட்டு அந்த உளவு பலூனை வச்சு வந்து பாக்குறாங்க. உளவு பலூன்னா ஒண்ணும் கிடையாது, ரொம்ப தூரத்துக்கு வந்து ஹைட்டுக்கு வந்து அந்த பலூனை பறக்க விட்டு அதுல வந்து என்ன பண்ணுவாங்க, உளவு கருவிகள்லாம் வச்சு அங்கிருந்து வந்து இன்ஃபர்மேஷன் எடுக்கிறதுக்காக வந்து இது பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கோபுரத்தை வச்சிருப்பாங்க. அந்த கோபுரத்துல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உச்சியில வந்து உளவு கருவிகள்லாம் வந்து வச்சிருப்பாங்க. அதை தான் வந்து லெபனான்ல இருந்து என்ன பண்ணாங்க, ஹிஸ்புல்லா தொடர்ந்து தாக்கி எந்த உளவு கருவிகளுமே இல்லாம அவங்களுடைய அதிநவீன தொழில்நுட்பங்களை எல்லாம் வந்து தாக்குனனால அவங்களால இன்ஃபர்மேஷனே வந்து பெற்றுக்கொள்ள முடியாம இருக்கு. இஸ்ரேலுக்கு எங்கிருந்து தாக்குதல் வருது, எப்ப தாக்க போறாங்க, எதுவுமே தெரியாம இருக்குங்கிறனால இப்படி ஒரு உளவு பலூனையும் வந்து மேற்கு கலீலியில கொடுத்திருக்காங்க. ஏன்னா மேற்கு கலீலிலாம் கிட்டத்தட்ட 80% அழிக்கப்பட்டுருச்சு. அப்படிங்கும்போது அங்க ரொம்பவே வந்து பாதுகாப்பு குறைவா இருக்கிறதுனால மேற்கு கலீலியில அந்த ஒரு வேலையும் செஞ்சிருக்காங்க. உளவு பலூனை வந்து அமைத்திருக்காங்க. அதை தான் வந்து இன்னைக்கு ஹிஸ்புல்லா என்ன பண்ணிருக்காங்கன்னா அதையும் தாக்கியிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய ராணுவ தளத்தையும் தாக்கியிருக்காங்க. அதை வந்து இன்னைக்கு ஒரு வீடியோவாகவே வந்து ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த இடத்துல நிலை கொண்டிருந்த 2 இஸ்ரேலிய ராணுவம் இறந்திருக்காங்க. அது இல்லாம அந்த தலைமையே வந்து அழிஞ்சிருக்குது. முன்னாடி எல்லாம் வந்து ஏதாவது தாக்கப்பட்டா அதை வந்து மறுத்துக்கிட்டே இருப்பாங்க இஸ்ரேல். இப்ப பாத்தீங்கன்னா அவங்க வந்து செய்யக்கூடிய தாக்குதல் எல்லாம் மறுக்கிற நிலைமையில இல்ல. ஏன்னா வீடியோ வெளியிடுறதுனால அது அவங்களுக்கு ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கு. என்ன இப்படி வந்து இவங்க வீடியோ விட்டுறாங்க, இதுக்கு முன்னாடி வந்து ஹமாஸ் மட்டும் தான் வீடியோ விட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப இந்த 15 நாளாக ஹிஸ்புல்லாவும் வீடியோ விடுறதுனால அவங்கனால படையில இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ராணுவ படையில இருக்கக்கூடியவங்களே நிறைய பேர் வந்து இப்பதான் முன் வந்து இஸ்ரேல் வந்து ஹிஸ்புல்லாவுடைய விஷயங்கள் எல்லாம் மறைக்கிறாங்க. ஹிஸ்புல்லானால நாங்க எவ்வளவு சேதம் அடைந்திருக்கோம் தெரியுமா, ஒரு கட்டத்துல வந்து அங்க பல பகுதிகளுக்கு கரண்ட் இல்ல, பல பகுதிகளில் வந்து தொழில் இல்ல, கட்டிடங்கள் இடிக்கப்பட்டிருக்கு, அங்க ஆட்களே இல்ல, பல லட்சம் மக்கள் வந்து வெளியேறிட்டாங்கன்னு சொல்லிட்டு உண்மையான செய்திகள் இப்போதான் வெளியே வந்து கொண்டிருக்கு. இதே இவங்க வந்து வீடியோ மட்டும் விடலைன்னா இன்னுமே வந்து நாங்க ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல்ல ஒரு துளி கூட எங்களுக்கு அடிப்படல, மக்களுக்கும் எதுவும் ஆகல, ராணுவத்துக்கும் எதுவும் ஆகலன்னு சொல்லிட்டு இவங்க மறைச்சுக்கிட்டே இருந்திருப்பாங்க. அது இல்லாம மலிக் பகுதியிலையும் அபீபின் பகுதியிலையும் இருந்த ராணுவ தளத்தையும் அங்கிருந்த இஸ்ரேலிய ராணுவம் நிலை கொண்டிருந்த பகுதியிலையும் வந்து தாக்கியிருக்காங்க. அதிகமாக வடக்கு இஸ்ரேல்ல வந்து ராணுவத்தை நிலைநிறுத்தி வச்சிருக்காங்க. அதனால அந்த இடங்களை நோக்கியே வந்து தாக்குதல் செஞ்சுட்டு இருக்காங்க. அங்கிருந்து வந்து பார்த்தா தெற்கு லெபனானுக்கு அவங்க பொதுமக்கள் மேல தாக்குதல் செய்யறாங்க. அதனாலதான் வந்து வடக்கு இஸ்ரேலை வந்து குறி வச்சு அவங்க தாக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தா ஹவுதிகளுடைய தாக்குதல் 2 நாட்களாக நம்ம வந்து பார்த்தோம்னா ஹவுதிகள் சம்பந்தமான தாக்குதலே வந்திருக்காது. ஏன்னா அவங்க எந்த ஒரு தாக்குதலும் பண்ண மாதிரியான விஷயம் வெளியே வரல. இன்னைக்கு அவங்க தகவல் கொடுத்திருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க வந்து செங்கடல்லையும் ஏடல் வளைகுடாலையும் இந்திய பெருங்கடல்லையும் வந்து செய்யக்கூடிய தாக்குதல்லாம் வெற்றியாக போய் கொண்டிருக்கு. இப்ப நாங்க வந்து 5 மணி நேரம் தொடர்ந்து என்ன பண்ணிருக்கோம், அமெரிக்கா ராணுவத்தோடு வந்து நேருக்கு நேராக வந்து நாங்க சண்டை போட்டுட்டு இருக்கோம், ஏவுகணை தாக்குதல் பண்ணிட்டு இருக்கோம். அதன் காரணமாக அமெரிக்காவுடைய மேசன் அப்படின்னு சொல்லக்கூடிய போர்க்கப்பல் வந்து பகுதி அளவுல வந்து சேதமடைந்திருக்கு. எங்களுடைய அந்த தாக்குதல் வந்து வெற்றிகரமாக முடிஞ்சிருக்குங்கிறாங்க. போர்க்கப்பல் மட்டும் கிடையாது, இந்திய பெருங்கடல்ல போன 2 கப்பல்களை வந்து தாக்கியிருக்காங்க. அதனால முன்னேறி கொண்டிருந்த அந்த கப்பல் பின்வாங்கி இருக்குது. அதோடு சேர்ந்து யமனுடைய தரைப்படை, வான்படை, கடல்படை மூன்றும் சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இஸ்ரேலுடைய துறைமுகத்துக்கு மாறு வேடத்துல போய் கொண்டிருந்த ஒரு கப்பலை வந்து மடக்கி தாக்குதல் செய்ததுல அந்த தாக்குதல்ல அந்த கப்பல் தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்குது. அந்த கப்பலுடைய பேர் டெஸ்டினி. இவங்க இப்ப கொஞ்ச நாளா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அமெரிக்கா, பிரிட்டானியா, இஸ்ரேல்லாம் என்ன பண்றாங்கன்னா அந்த லைசன்ஸை மாத்துறது, யாருடைய பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கு அதெல்லாம் பார்த்துட்டு தான் என்ன பண்ணுவாங்கன்னா ஹவுதிகள் தாக்குவாங்க. எல்லா கப்பலையும் தாக்க மாட்டாங்க. அதனால வந்து என்ன பண்றாங்கன்னா எல்லா டீட்டெயிலையும் மாத்திட்டு அதோடைய வெளிப்புற தோற்றத்தெல்லாம் மாத்திட்டு என்ன பண்றாங்க அந்த பக்கம் கொண்டு வராங்க. அவங்களுக்கும் அதை விட்டா வேற வழி இல்லை. இஸ்ரேலுக்கு எல்லா பக்கமே இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா சுத்தி தாக்குதல் பண்ணிட்டு இருக்கிறனால இஸ்ரேலுக்கு அது வழியாக பொருட்கள் வரணுங்கிறதுக்காக அவங்க அப்பப்ப இந்த வேலையும் பண்ணி அதையும் வந்து இன்னைக்கு கண்டுபிடிச்சு தாக்கியிருக்காங்க. அடுத்து இஸ்ரேலுடைய அமைச்சர் ஒருவர் சொல்லியிருக்கக்கூடிய வாக்குமூலத்தை பார்க்கணும். இது வந்து ஊடகத்திலேயே, இஸ்ரேலுடைய ஊடகத்திலேயே வந்திருக்கு. அவர் வந்து இந்த 5 நாளாக என்ன நடந்துட்டு இருக்குது அப்படிங்கக்கூடிய நிலவரத்தை சொல்லியிருக்காரு. என்னதான் வந்து இஸ்ரேல் வந்து ரஃபால உள்ள போன இஸ்ரேல் ராணுவம் இறக்கல, இல்ல வந்து ரொம்ப குறைந்த எண்ணிக்கையில தான் வந்து அடிபட்டுட்டு இருக்காங்க, குறைந்த எண்ணிக்கையில தான் இறந்துட்டு இருக்காங்கன்னு சொன்னாலும் வெளியே வரக்கூடிய செய்திகள் எல்லாமே வந்து பார்த்தா அவங்க தரப்புல இருந்து போலியானதாக இருக்கு. அல் ஜசீரால நீங்க போய் பார்த்தாவே தெரியும், தொடர்ந்து வந்து தாக்குதல் வீடியோக்களை வந்து எல்லா படையிலிருந்துமே வந்து தாக்குதல் நடத்துறாங்க, அதை அப்லோட் பண்றாங்க. அது இல்லாம போரை கண்காணிக்கக்கூடிய ஆய்வு நிறுவனமே சொல்லிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் வந்து இந்த 5 நாட்கள் ஆச்சு, 5 நாட்களுமே பார்த்தா நூத்துக்கணக்கான பேர் ஒவ்வொரு நாளும் வந்து இஸ்ரேல் ராணுவத்துல இறந்திருக்காங்க. 250 300 தான் போய்கொண்டே இருக்கு. அதை தான் அவரு என்ன சொல்றாருன்னா, இஸ்ரேல் ராணுவத்துக்கு எந்த ஒரு ஐடியாவும் இல்லை, ஐடியாவே இல்லாம என்ன பண்ணிருச்சு, எங்களுடைய ராணுவத்தை கொண்டு போய் அங்க பலிகேடாக்கிட்டாங்க, இவங்க தேவைக்காக அங்க உள்ள போனாங்க. இப்ப கடைசியில பார்த்தா சர்வதேசத்துடைய ஆதரவு எங்களுக்கு இல்லாம போச்சு. இன்னைக்கு உலக நாடுகள்லாம் வந்து பாலஸ்தீனம் சுதந்திரம் அடையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஓட் பண்ணிட்டு இருக்காங்க. மாணவ மாணவிகள்லாம் வந்து போராட்டத்துல குதிச்சுட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது எல்லாருமே எங்களை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா இனப்படுகொலை போடுறோம்னு சொல்லிட்டு ஒதுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம உள்ள போனவங்க இன்னைக்கு 5 நாளா வரக்கூடிய செய்திகள் எல்லாம் வந்து எங்களால தாங்க முடியாததா இருக்கு, நாங்க எதிர்பார்க்காத இழப்புகளா இருக்கு.
இதுவரை நாங்க இழந்ததை விட அதிகமாக இந்த 5 நாள் இழந்துட்டு இருக்கோம். இந்த செய்திகள் எங்களுக்கு அதிர்ச்சி ஊட்டுது. அங்க எங்களுடைய ராணுவம் படு பயங்கரமாக வந்து மோசமாக வந்து தோத்துட்டு இருக்காங்க. எங்களுடைய நாட்டுக்குள்ளேயும் நிம்மதியே இல்லை. இது எல்லாத்துக்கு காரணம் அந்த நெத்தனியாவும் நல்ல ஒரு ஐடியா இல்லாம உள்ள போன ராணுவம் தான், ராணுவ தலைமையும் தான். அதனால இதுக்கெல்லாம் யாரெல்லாம் காரணமா இருக்காங்களோ அவங்க அத்தனை பேருமே பதவி விலகணும்னு சொல்றாரு. ஆனா பதவியில விலக மாட்டாங்க. இருந்தாலும் இவர் சொல்லக்கூடிய விஷயத்தின் மூலமாக தெரிஞ்சுக்கிறதுனா இஸ்ரேல் ராணுவம் எவ்வளவு அடி வாங்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதை அவரே வந்து சொல்றாரு. எங்களுக்கு வரக்கூடிய செய்திகள்லாம் ரொம்பவே கவலையாகவும் ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்கு. நாங்க தொடர்ந்து தோத்துட்டு தான் இருக்கிறோம். 5 நாளா, இந்த 5 நாளா போர்ல எங்களுக்கு வந்திருக்க செய்தி அப்படிங்கிறது மற்ற நாளை விட வந்து ரொம்ப மோசமா இருந்திருக்குது அப்படிங்கிறதை அவர் காட்டுறாரு. இதை வந்து இஸ்ரேல் ஊடகத்துல வரும்போது அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேல் மக்கள் பார்த்துட்டு தான் இருப்பாங்க. அவங்க வந்து என்ன பண்ணிருப்பாங்க, இன்னுமே வந்து கொந்தளிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு நிலவரம் தெரியும். அங்க வந்து இஸ்ரேல் ராணுவம் ஒண்ணுமே பண்ண முடியாம தான் திணறிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆல்ரெடி தெரியும், அவங்க ரஃபால தாக்க வேண்டாம்னு சொல்லி எல்லாருமே வந்து ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் பண்ணிட்டு இருந்த நிலைமையில தான் இந்த போரையவே வந்து மறுபடியும் என்ன பண்ணிருக்காரு, ரஃபாவை நோக்கி இந்த போரையவே ரஃபாவை நோக்கி திருப்பிட்டு இருக்காரு. இப்ப நெத்தன்யாகு என்ன சொல்லிட்டு இருக்காருன்னு பார்த்தா எதுவுமே சொல்லாம கம்முன்னு இருக்காரு. 6 நாளைக்கு முன்னாடி நாங்க ரஃபாக்குள்ள போனோம்னா பிணை கைதிகளை தூக்கிட்டு வந்துருவோம், அதுதான் எங்களுடைய கடைசி இலக்கு. அங்க வந்து 7 குரூப் வந்து இருக்கிறாங்க ஹமாஸை சேர்ந்தவங்க, அவங்க இதுவரையும் போர்ல கலந்து கொள்ளாதவங்க, அவங்கதான் ரொம்ப மோஸ்ட் டேஞ்சரஸ் ஃபெல்லோங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருந்துட்டு நாங்க உள்ள போனா போதும் முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி பேசினவங்க அதை பத்தி பேசவே முடியல. முதல்ல வந்து மறைச்சிட்டாவது பேசுவாங்க, இப்ப மறைச்சிட்டு கூட பேச முடியாத அளவுக்கு தாக்குதல் நடக்குது. தினமும் 250 300லாம் எப்பயுமே வந்ததே கிடையாது. ஏதாவது ஒரு நாள் சொல்லலாம், ஒவ்வொரு நாளுமே 5 நாட்களாக இதுதான் தகவல் வருதுன்னா அந்த அளவுக்கு வந்து கடுமையான தாக்குதல் நடந்திருக்கு. ஹமாஸ் தரப்புல இருந்து தலைவர்கள் ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, நீங்க மட்டும் இந்த பேச்சுவார்த்தைக்கு ஒத்து வராம ரஃபாவுக்குள்ள வந்தா 4ல ஒரு விஷயம் நடக்கும். ஒண்ணு, நாங்க ரஃபாவுல உங்களை புதைப்போம், உள்ள வந்தவங்க உயிரோட திரும்பி போக மாட்டீங்க. அப்படி இல்லாட்டினா இரண்டாவது, தோத்துதான் நீங்க போவீங்க, ஜெயிக்கிறதுங்கிறதே இருக்காது, நீங்க பயந்து ஓடுவீங்க. மூணாவது, உங்களுக்கு மனநோய் தான் வரும். அப்படி இல்லை நாலாவது, பேச்சுவார்த்தை முடிவானதுக்கு அப்புறம் என்ன இருக்கலாம், படைகள் பின்வாங்கலாம். இந்த 4ல ஒண்ணுதான் இருக்குமோ தவிர நீங்க ஜெயிக்கிறது, பிணை கைதியை மீட்கிறது, எங்களை அழிக்கிறதெல்லாம் இருக்காது. பொதுமக்களே கொல்லுவீங்க, அதை நாங்க எங்களால் முடிஞ்ச அளவுக்கு தடுக்கிறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம்னு சொல்லிட்டு ஹமாஸ் தலைவர் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அதுதான் இப்ப நடந்து கொண்டிருக்கு. அடுத்து வந்து நம்ம சொல்றோம் ஜபாலியா பகுதியிலுமே வந்து அடுத்து நம்ம சொல்லிட்டே இருக்கோம் 2 நாளா ஜெய்தூன் பகுதியிலையும் ஜபாலியா பகுதியிலாம் வந்து கடுமையான தாக்குதல் போய் கொண்டிருக்கு. மறுபடியும் வடக்கு காசாவை குறி வச்சு நிறைய காரியம் வந்து பண்ணி கொண்டுதான் இருக்காங்க இஸ்ரேல் ராணுவம்னு சொல்லி இன்னைக்கு வந்து பார்க்கும்போது 6 நாளாக வந்து ஜெய்தூன் பகுதியில இருந்த படைகள் அனைத்துமே பின்வாங்க தொடங்கிட்டாங்க, வெளியேறி கொண்டிருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வந்திருக்கு. ஒரு நல்ல விஷயம்தான். முதல்ல 6 நாளைக்கு முன்னாடி அவங்க உள்ள போனாங்க, எப்படி ரஃபாக்குள்ள போனாங்களோ அதே மாதிரி ஜெய்தூன்குள்ளேயும் வந்து உள்ள போனாங்க. வடக்கு ஜெய்தூன், இன்னும் வந்து தெற்கு ஜெய்தூன்ல எல்லாம் உள்ள வந்து படைகளோடு வந்து உள்ள நுழையும் போதே வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா கடுமையான தாக்குதல் பண்ணதுல 2 படைகள் வந்து பின்வாங்கிருந்துச்சு. ஆனா 4 படைகள் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க போயிருந்தாங்க. அந்த 4 படைகள் மீதும் வந்து கடந்த 5 நாட்களாக கடுமையான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுச்சு. அதுலயும் வந்து கடைசி 24 மணி நேரத்துல கசாம் படை, அல் குத்தூஸ் படை, அல் அக்ஸா படை, அல் முஜாஹிதீன் படைன்னு சொல்லிட்டு அனைத்து சிறப்பு படைகளும் மாத்தி மாத்தி ஒருத்தவங்களுக்கு பின்னாடி ஒருத்தவங்களா களமிறங்கி இருந்திருக்காங்க. கவச எதிர்ப்பு ஏவுகணை, துப்பாக்கி சூடுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து தாக்குதல் பண்ணதுல அங்க இருந்த ஒட்டுமொத்த படையுமே இப்ப வந்து தோத்து வெளியேறி கொண்டிருக்காங்க. அப்படின்னா 6 நாள்ல ஜெய்தூனுக்குள்ள வர முடியாம அவங்க அந்த ஏரியா விட்டு வேற லொகேஷனுக்கு இப்ப போறாங்க. ஹமாஸ் வந்து இப்ப வந்து அதை தங்களுடைய கண்ட்ரோலுக்கு மறுபடியும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. நம்ம நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா தெரியும், முதல் தடவை ஜெய்தூன்ல எப்ப போய் தாக்குதல் பண்ணாங்களோ அப்ப 25 நாள் வந்து உள்ள நுழைஞ்சதுல இருந்து இருந்தாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து ஹமாசுடைய தாக்குதலின் காரணமாக அங்க இருக்கக்கூடிய போராளிகளுடைய கடுமையான முயற்சினால என்ன பண்ணாங்கன்னா 25 நாள்ல வெளியேறினாங்க. அதுக்கப்புறம் இரண்டாம் கட்ட தாக்குதல் போது பாத்தீங்கன்னா உள்ள போனவங்க எத்தனை நாள் இருந்தாங்கன்னா 16 நாள் இருந்தாங்க. 16 நாள் கடுமையான தாக்குதல் எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, வெளியேறிட்டாங்க. இப்ப மூன்றாவது முறை பார்த்தா 6 நாள் தான். 6 நாள்ல ஜெய்தூன் பகுதியிலிருந்து வெளியேறி இருக்காங்க. இது எல்லாத்தையுமே நம்ம பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய போராளிகளுடைய தாக்குதல் முறைகளும் வீரியமும் வந்து அதிகமாகி கொண்டிருக்கு. அவங்க தோய்ந்து போல, அவங்க குறைஞ்சு போல. அதுக்கு பதிலாக வந்து 25 நாள்ல சாதிச்சதை 16 நாள்ல சாதிச்சு அதுக்கப்புறம் இப்ப 6 நாள்ல சாதிச்சிருக்காங்க. அந்த இடத்த இவங்களுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதே மறுபக்கம் இஸ்ரேல பார்த்தா முதலாவது 25 நாள் தாக்கு பிடிச்சாங்க. அதுக்கப்புறம் 16 நாள் கூட தாக்கு பிடிக்க முடியல. இப்ப 6 நாள் கூட தாக்கு பிடிக்க முடியலன்னா இவங்க எந்த அளவுக்கு வந்து குறைஞ்சுக்கிட்டே போறாங்க அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கலாம். மென்டலியும் வந்து அவங்க ரொம்பவே வீக்கா இருக்காங்க, பிசிக்கலியும் அவங்க ரொம்பவே வீக்கா இருக்காங்கன்னு சொல்றாங்க. முதல்ல இஸ்ரேல் ராணுவம் உள்ள வந்த போதெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய இரிட்டேட்டிங்கான விஷயம் தான் வந்து நியூஸ்ல வந்துகிட்டே இருக்கும். அவங்க எந்த அளவுக்கு வெறி பிடிச்சவங்க அப்படிங்கிறதை காட்டுற மாதிரிதான் பண்ணுவாங்க. குழந்தைகளை போட்டு ரொம்ப கொல்றது, குழந்தைகளுடைய பொம்மைகள், ஸ்கூல் பேக்குன்னு சொல்லிட்டு அதையெல்லாம் கூட வந்து தூக்கி போட்டு எரிச்சு வீடியோ எடுத்துலாம் போட்டுட்டு இருந்தாங்க. இரண்டாம் கட்டம் வரும்போது அந்த மாதிரி ஓரளவுக்கு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப எந்த அளவுக்கு அவங்க இருக்காங்கன்னா அவங்களே பயந்து இருக்கிறாங்க. ஒவ்வொரு நொடியும் வந்து உயிரை புடிச்சிட்டு தான் இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு மரண அடியை வந்து தொடர்ந்து ஹமாஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒரு வழியாக மீண்டும் வந்து ஜெய்தூன் பகுதியும் வந்து ஹமாஸ் வந்து கைப்பற்றியிருக்காங்க. அதே போலதான் அந்த நட்சரிம் பகுதியிலையும், நட்சரிம் பகுதியில மொத்தமா 6 ராணுவ தளங்களையும் இவங்க கட்டிட்டு இருந்தாங்க. 6 ராணுவ தளத்துல 1வது ராணுவ தளமும் 2வது ராணுவ தளத்தையும் ஒட்டு மொத்தமா அழிச்சிட்டாங்க. இப்ப அங்க மிச்சம் இருக்கிறதே 3, 4, 5, 6 அந்த 4 ராணுவ தளம் தான் இருக்குது. அதுல இன்னைக்கு 3வதையும் 5வதையும் குறி வச்சு தாக்கியிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த நட்சரிங் பகுதியில இருக்கக்கூடிய ராணுவ தளத்தெல்லாம் தரை மட்டம் ஆக்கிடணுங்கிறதா இவங்களுடைய முயற்சி. அந்த இடத்துல மட்டுமே 10க்கும் மேற்பட்டவங்க இறந்திருக்காங்க இஸ்ரேல் ராணுவத்தை சேர்ந்தவர்கள். அதை வந்து அள்ளுறதுக்காக 4 ஹெலிகாப்டர்ல வந்துட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.